அனைத்து இராணுவ இரத்த சொந்தங்களுக்கும் வணக்கங்களும் கார்கில் வெற்றி தின வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்வதில் நமது தமிழக முன்னாள் படை வீரர்கள் நலச்சங்கம் பெருமிதம் அடைகிறது. 26/7/2024 இன்றோடு நாம் வெற்றிக்கனியை பறித்து இந்திய தேசத்திற்கு காணிக்கையாக்கி 25 வருடம் முடிகிறது. இந்த மகிழ்ச்சியை வெள்ளி விழாவாக நாடெங்கிலும் நம் இராணுவ நல சங்கங்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். ஆனால் அதே வேளையில் கார்கில் போராட்ட யுத்த களத்தில் நம் கண்கள் முன்னே நம் இராணுவ நண்பர்கள் வீர மரணமடைந்ததும் அவர்களின் மரண ஓலங்களும் நம் செவிகளிலே இன்றளவும் ரீங்காரமிட்டு கொண்டு இருக்கிறது. மனங்களிலே நீங்கா நினைவுகளாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதில் நம் சங்கம் பெருமை கொள்கிறது. இந்த மகிழ்ச்சியை நாம் தான் கொண்டாடி மகிழ்கிறோமே தவிர நமக்கு வாழ்த்து கூறும் விதமாக எவ்வித செய்தியையும் ஒரு சில உயர்மட்ட தலைவர்களை தவிர வேறு எந்த அரசியல் கட்சி தலைவர்களிடமிருந்தோ வந்ததாக இதுவரை செய்தி இல்லை. எந்த தொலைக்காட்சி சேனல்களும் இதுவரை எவ்வித செய்திகளும் இது பற்றி ஒளிபரப்பப்படவில்லை. இன்றைய செய்தித்தாள்களிலும் கார்கில் போரின் வெற்றி தினத்தை பற்றி எவ்வித செய்தியும் அச்சிடப்படவில்லை. இவ்வளவு சீக்கிரமாகவா நம்முடைய தியாகங்களை செய்தி ஊடகங்களும் இதர அரசியல் தலைவர்களும் மறந்து விடுவார்கள்? நினைக்கும் போதே மனது வலிக்கின்றது. எத்தனையோ பல உதவாத விஷயத்திற்கெல்லாம் முக்கியத்துவம் அளித்து செய்தி வெளியிடும் இவர்கள் நாட்டின் எல்லைகளை எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து ஒரு அடி நிலத்தை கூட விட்டு கொடுக்காமல் வெற்றி வாகை சூடிய முன்னாள் படை வீரர்களையும் வீர மரணமடைந்த நம் சகோதரர்களையும் நினைவு கூறாத அரசும் ஊடகத்துறையும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் தான் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த தியாகிகளை பற்றி தொடர்ந்து ஒரு வாரத்திற்கும் மேலாக பேசி வந்தனர். இவர்களுக்கெல்லாம் குறைந்தது 3 மாதமாவது இராணுவ பயிற்சி அளிக்க வேண்டும். அப்போதுதான் நமது வலியும் வேதனையும் தியாகங்களும் அவர்களுக்கு புரியும். பணியில் இருக்கும் ஒரு இராணுவ வீரர் திடீரென அவசர விடுப்பில் ஊர் வர வேண்டும் என்றால் அவருக்கென EQ என்று சொல்லக்கூடிய எமர்ஜென்சி கோட்டாவில் அவருக்கு சீட் கிடைக்காது. அந்த எமர்ஜென்சி கோட்டாவில் VIP, VVIPக்கு மட்டுமே சீட் கிடைக்கும். ஆனால் படை வீரர்களுக்கு VIP அந்தஸ்தில் சீட் கொடுத்தால் அது ரயில்வே துறைக்கே அவமானம் என்பதால் அந்த அப்பாவி இராணுவ வீரர் தனது அவசர பயணத்தை ரயில் கழிவறை பக்கத்திலே நின்று கொண்டு பயணம் செய்வார். பொதுமக்கள் கூட தனது இருக்கையில் சிறிது அட்ஜஸ்ட் செய்து அமர சொல்ல மாட்டார்கள். அப்படி கஷ்டப்பட்டு பயணம் செய்து சொந்த ஊர் வந்தால் அங்கும் அவருக்கு பாதுகாப்பில்லை. ஊர் பிரச்சனையில் அவரை மாட்ட வைத்து அடித்தே கொன்று விடுவார்கள். அதை காவல்துறையும் அரசும் வேடிக்கை பார்க்கும். இதற்கு உதாரணம் சென்ற வருடம் கிருஷ்ணகிரியில் நடந்த இராணுவ வீரர் பிரபுவின் படுகொலை. இதுபோன்ற அவலநிலை என்று மாறும் என்பதே அனைவரின் ஏக்கமாக உள்ளது. நமது தேசத்தின் எல்லையில் ஒரு அடி நிலத்தை கூட எதிரி நாட்டிற்கு விட்டு கொடுக்க மாட்டேன் என்று பாதுகாத்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ எல்லைச்சாமிகளுக்கு சொந்தமாக வீடு கட்ட ஒரு கால் கிரவுண்டு இடம் கூட சொந்த ஊரில் இல்லாமல் தான் வாழ்ந்து வருகின்றனர். சமீப காலங்களில் அரசு இலவச வீட்டுமனை பட்டாவை ஏற்கனவே சொந்த வீடு இருப்பவர்களுக்கும் கட்சி நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கும் நபர்களுக்கும் மட்டுமே அளித்து அந்த செய்தியை பெரியதாக விளம்பரம் செய்கின்றனர். ஆனால் உண்மையாக தேசத்திற்காக உழைக்கின்ற படைவீரர்களின் அடிப்படை தேவைகள் பற்றி எந்த அரசியல் தலைவர்களுமே கவலைப்படுவதில்லை. மகாத்மா காந்தி, அறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராஜர், முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் ஐயா ஆகியோரின் பிறந்த நாள், இறந்த நாட்களில் எல்லா அரசியல் தலைவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினால் மட்டும் போதாது. அவர்களைப் போன்று தூய்மையான நேர்மையான அரசியல் செய்வோம் என சபதம் மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் சமுதாயத்தில் அனைவரும் சமமாக மதிக்கப்படுவார்கள். அரசியல் ஒரு சாக்கடை என்ற பெயர் மாறி அரசியல் ஒரு புனிதமான தேசப்பணி என்று பெயர் மாறும். எனது இந்த பதிவில் எந்த அரசியல் கட்சியையும் தலைவர்களையும் காயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கூறவில்லை. ஒவ்வொருவரும் மனசாட்சியோடு சிந்தித்தால் எங்களது நியாயமான கோரிக்கையும் வேதனையும் உண்மைத்தன்மையும் உங்களுக்கே புரியும். எனது இந்த கருத்து அனைத்து படைவீரர்களின் மனக்குமுறலைத்தான் வெளிப்படுத்தியுள்ளேன். எனது இந்த கருத்து பிடித்திருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்தவும், அதிகம் பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யவும். சமுதாய மாற்றத்திற்கு இது ஒரு சிறிய முயற்சியாக இருக்கட்டுமே தோழர்களே. நன்றி, வணக்கம். என்றும் மக்கள் பணியில் அக்கறையுடன் உங்கள் கஜேந்திரன். வாழ்க வையகம் வளமுடன், வளர்க தூய்மையான அரசியல். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.